கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, சத்தியத்தை அறியும்படியாகவும் அனுபவிக்கும்படியாகவும் அதை அறிவிக்கும்படியாகவும் அழைக்கப்பட்டு தெரிந்து கொள்ளப்பட்டு பிரித்தெடுக்கப்பட்ட பரிசுத்தவான்களுக்கு இந்த மே மாதம் 1ஆம் தேதி அன்பான வாழ்த்துக்கள், வணக்கம். அன்பான தொழிலாளர்கள் தினத்துக்காக நன்றி. தொழிலாளர்களுக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த யூடியூப் ஆரம்பித்து 2 வருஷம் முடிந்து அடுத்த மாதத்துக்குள்ள போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நீங்கள் நல்லா கவனிக்கணும். உங்களுடைய ஆதரவும் தேவனுடைய அனுக்கிரகமும் பரிசுத்தவானுடைய ஜெபம்தான் இதற்கு மூல காரணமாய் விளங்கி கொண்டிருக்கிறது. ஆனால் அப்படின்னாலே பிரியமான தேவஜனமே, இந்த தொழிலாளர் தினத்தில் நாம் சில விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. எல்லாருமே தொழிலாளர்கள் தான், எல்லாருமே தொழிலாளி. அப்போ எல்லாரும் தொழிலாளினா முதலாளி யார் அப்படின்னா நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் முதலாளி. அவர் தான் உலகத்தில் இருக்கிற அனைத்து தொழில்களையும் வர்த்தகங்களையும் எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிறவர், சர்வ வல்லவர். இப்போ இது மக்களுக்கு தெரியாது. என்ன ஏன் தெரியாது அப்படின்னா, படிப்புக்கு தகுந்தாற் போல வேலை பார்த்து அதுக்கு ஒரு முதலாளி இருப்பாங்க. ஒரு நெட்வொர்க் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது தமிழ்நாட்டில் இருக்கு, இந்தியா முழுவதும் இருக்கு, இந்தியாவை தாண்டி அடுத்த கண்ட்ரிலையும் என்ன செய்யுது இந்த மாதிரி இருக்குது. இப்போ இந்த தொழிலாளர் தினத்தோடு ஒரு நான் வசனத்தை ஒன்றை நான் வாசிக்கிறேன், நல்லா கவனிங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். அடியனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்திற்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரவான் அல்ல. நான் கோலும் கையுமாய் இந்த யோர்தானை கடந்து வந்தேன். இப்பொழுது 2 பரிவாரங்களை உடையவனாய் உள்ளேன். இந்த யாக்கோபு சொல்றான், நான் இந்த சம்பத்துக்கு, இந்த ஆஸ்திக்கு, இந்த ஐஸ்வர்யத்துக்கு, இந்த வேலை செய்த காரியத்திற்கு நான் எவ்வளவு வேணும் பாத்திரவான் அல்ல என்று தன்னை ஒத்துக்கொண்டு, இதை தந்தவர் தேவன், நான் கோலும் கையுமா தான் வந்தேன். பிரியமான தேவஜனமே, இந்த கடைசி காலத்துல நீங்க அறிய வேண்டிய ஒரு பெரிய சத்தியம் என்ன தெரியுமா? நீங்க இந்துவா இருக்கீங்களோ, கிறிஸ்டியனா இருக்கீங்களோ, முஸ்லீமா இருக்கீங்களோ, அதெல்லாம் இல்லை. தேவனுடைய பார்வையில நீங்கெல்லாம் அவருடைய பிள்ளைகள். அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் ஒரு நாளும் ஒரு நன்மையும் குறைவில்லாதபடிக்கு நடத்துகிறவர்.
எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலுக்குள்ளே தேவனுடைய செயல்பாடு கண்டிப்பாக இருக்கும், இருந்தான் ஆகும். அதை ஆசீர்வதிக்கிறவர் அப்படிதான். நீங்கன்னா நீங்கள் ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்கிறேன். இது லூக்கா 5ஆம் அதிகாரத்தில் இருக்குது. அங்கே பேதுரு என்கிற ஒருத்தன் இருக்கிறார், கடல் வேலை செய்கிறவன், கடல் தொழிலாளி. அவன் ராம் முழுவதும் பிரயாசப்பட்டு ஒன்றும் அகப்படவில்லை என்று சொல்லி உட்கார்ந்து வேதனையோடு வருத்தத்தோடு வலைகளை அலசி பழுது பார்த்து கொண்டிருந்தான். இந்த நேரத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அங்கே அந்த படகுக்கு வருகிறார். அந்த படகை சற்று தள்ள சொல்லி அதன் மேல் ஏறி உட்கார்ந்து அவர் தேவ வார்த்தையை பேசி கொண்டிருக்கிறார். இதை பேதுரு கவனமாய் கேட்டுக்கொண்டிருக்கிறான். தன்னுடைய வேலையிலும் கவனமாய் இருக்கிறான், தொழில் மேலே. அவர் சொன்னாரு, செய்தி முடிச்சு வார்த்தை பேசின உடனே முடிச்ச உடனே பேதுருவை பார்த்து சொல்றாரு, உன் வலைகளை எடுத்துக்கொண்டு ஆழத்தில் போடு அப்படின்றார். பாருங்க, அவன் ஒரு தொழிலாளி, ராம் முழுவதும் தொழில் செய்கிறான், ராம் முழுவதும் வேலை செய்கிறான், ராம் முழுவதும் கஷ்டப்படுறான். பகல்ல மனசோர்படு உட்கார்ந்து அவன் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருந்தான். இந்த பழுது பார்த்து கொண்டிருக்கிற நேரத்தில் கர்த்தருடைய மனசை அறிந்து உன் வலைகளை எடுத்துக்கொண்டு ஆழத்தில போடு அப்படின்றார். அவன் அப்படியே அவருடைய வார்த்தைக்கு உடனே செவி சாய்த்து போகலை. அவன் ஒரு காரியம் சொல்றான் பாருங்களேன், ஆண்டவரே ஐயரே, ராம் முழுவதும் பிரயாசப்பட்டேன், ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய சித்தத்தின்படி வலையை செய்கிறேன், உம்முடைய வார்த்தையின்படி வலையை போடுகிறேன். வார்த்தையின்படி வலையை போடுகிறேன்னு சொன்ன உடனே மீன்கள் எங்கிருந்தா வந்துச்சோ தெரியாது, எல்லா மீன்களும் அந்த வலையிலுடைய படகுல வந்து அந்த வலையில மாட்டிக்கொண்டது. வலைகள் கிழிந்து போகத்தக்கதாக மீன்கள் அங்கே வந்தது. எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியான ஒரு காரியம் பாருங்க, எவ்வளவு ஒரு மகிமையான காரியம். இதை போலத்தான் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலும் அவர் செய்து அழகா நடத்துவார். இந்த 2024ஆம் ஆண்டு மே 1ஆம் தேதி தொழிலாளர் தினம் அல்லவா? இந்த தொழில் எல்லா வீடுகள்லையும் தொழில் இருக்குதா இல்லையா? சாதாரண குடிமகன்ல இருந்து பெரிய அதிகாரி வரைக்கும் எல்லாரும் வேலை செய்கிறாங்கங்க. அப்ப எல்லாரும் தன்னுடைய குடும்பத்தை பராமரிப்பதற்கு, தன்னுடைய எதிர்காலத்தை பாதுகாப்பதற்கு தொழிலை கொண்டு அவர் செயல்படுத்துகிறதற்கு பிரயாசப்படுகிற எத்தனையோ குடும்பங்கள் இன்னைக்கு இருக்கிறது. ஆண்களை பாருங்க, கடினமாக உழைக்கிறாங்க, கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, கடினமாக உழைக்கிறாங்க. உழைக்கிற காசு ஒரு தொழிலாளியுடைய வீட்டில் தங்கணுங்க.
இல்லை, உண்மையான ஒரு காரியம் தெரியுமா? நீங்க உழைக்கிற காசு உங்க வீட்டில் தங்கணும். தொழிலாளியுடைய கஷ்டத்தை கர்த்தர் பார்த்து, அந்த தொழிலாளியுடைய வருத்தத்தை பார்த்து, வேதனையை பார்த்து, வியாதியை நீக்கி, தரித்திரத்தை நீக்கி, கடனை நீக்கி, உழைக்கிற காசு வீட்டில் தங்கும்படியாக அன்றைக்கு இயேசு 5 அப்பத்தையும் 2 மீன்களை கொண்டு 5000 பேரை போஷிக்க செய்து, மீதியான துணிக்கைகளை சேதப்படுத்தாதிருங்கள், சேமிங்கள் என்று சொல்லி 12 நிறை கூட நிறையாக எல்லாவற்றையும் சேமித்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமான தேவச்சனமே, சேமிப்பதற்கு கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறார். கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறார். இந்த யாக்கோபு சொல்றான், நான் கோலும் கையுமா தான் அந்த யோர்தானை கடந்து வந்தேன், ஆனா 2 பரிவாரங்களோடு கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார். இன்னைக்கு வாழ்க்கையில தொழிலாளர்கள் ஒரு காரியத்தை கவனிக்கணுங்க. உங்க தொழிலுக்குள்ள கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்கணும்னா நீங்க அவருக்கு வாழ்க்கையில முதலிடம் கொடுக்கணும். எந்த தொழிலாளியா இருந்தாலும் சரி, வாழ்க்கையில முதலிடம் கொடுத்தீங்கன்னா தேவன் அந்த முதல் ஆசீர்வாதத்தை உங்களுக்குள்ள வர்ஷிக்க பண்ணுவார். நீங்களும் உங்க மனைவி பிள்ளைகளும் சுகமாய் வாழலாமே. இன்னைக்கு எத்தனை தொழிலாளியுடைய வீடுகள்ல சரியான வாகனம் இல்லை, வீடுகள்ல சரியானபடி அவங்களுடைய பொருட்கள் இல்லை, கஷ்டப்படுறாங்க. காரணம் என்ன? உழைப்பை நம்பி ஓடுறாங்க. அப்படி அல்ல, கர்த்தரை சார்ந்து உழைப்பில் இருக்க வேண்டும். கர்த்தரை சார்ந்து உழைப்பிலே பிரயாசப்பட வேண்டும். எல்லாரும் நினைக்கிறாங்க கர்த்தர் எனக்கு படிப்பை தந்திருக்கிறார், அறிவை தந்திருக்கிறார், உழைப்புக்கு தகுந்த வீரத்தை தந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லாதீங்க. உபாகமத்தில் சொல்றாரு, என் கையின் சாமர்த்தியமும் என் பலன் இது எனக்கு சம்பாதித்தது என்று நீ சொல்லாதென்றார். அப்படி என்றால் உழைப்பதற்கு திராணியை தருகிறவர். ஒரு தொழிலாளிக்கு என்ன வேணுங்க? உடல் உறுதி வேணுங்க. உடல் உறுதி வேணும். இன்னைக்கு நிறைய பேர்ட்ட உடல் உறுதி இல்லையே, மன உறுதியும் இல்லையே. மன உறுதி வேணும், உடல் உறுதி வேணும். வாழ்க்கையில கர்த்தருக்காக நீங்க யாரா இருங்க, எவரா இருங்க, 10ல் 1 கர்த்தர் கொடுக்கணும். நீங்க உழைக்கிற காசுல 10ல் 1 கர்த்தர் கொடுக்கணும். உங்களுக்கு ஜேம்ஸ் கோல்கட் என்பவரை பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஜேம்ஸ் கோல்கட். இப்ப நீங்க பல் துலக்குகிறீர்களே, கோல்கேட், அந்த கம்பெனியுடைய ஓனர் ஆரம்பத்தில் பல காரியங்களை பல தொழில்களில் இறங்கி தொழிலில் நஷ்டப்பட்டு ஒரு நாள் வாழ்க்கையில் வருத்தத்தோடு ஒரு பட்டணத்துக்கு போகும்படி அவர் உட்கார்ந்து கப்பல் ஏறி போய் கொண்டிருக்கிறார். அப்போ அந்த காலத்துலலாம் கப்பல் துறைமுகம்தான், கப்பல் யாத்திரை தான். அந்த யாத்திரையில் போகும் பொழுது இவர் சோகமாக இருப்பதை அந்த மாலுமி பார்த்து, ஏன்பா சோகமா இருக்காரான்னா, ஐயா நான் எல்லா வேலையும் செய்துட்டேன், எந்த வேலையுமே எனக்கு நிரந்தரம் இல்லை. அப்பதான் அவர் சொன்னாரா, உனக்கு கர்த்தர் மேல விசுவாசம் இருக்குதா? ஆமா ஐயா, விசுவாசம் இருக்கியா. அப்படியானால் நீ ஒன்று செய், ஒரு தொழிலை தொடங்கு, அதுல கர்த்தருக்கென்று 10ல் 1 எடுத்து வை, மீதம் 9 வைத்து உன் வாழ்க்கைக்கு தேவையானதை எடுத்துக்கொள். அவரும் சரி என்று சொல்லி போனார். ஒரு தொழிலை ஆரம்பித்தார். அந்த தொழிலை வருகிறதுல 10ல் 1 எடுத்து கர்த்தர் கொடுத்தார். அவருடைய ஜெபமும் அவருடைய ஜீவியமும் அவருடைய உண்மையான உழைப்பும் கர்த்தருக்கு கொடுக்கிற காரியமும் அது சரியா இருந்ததினால் கர்த்தர் அவரை ஆசீர்வதித்தார். ஆசீர்வதிக்க ஆசீர்வதிக்க அவர் இந்த பற்பசையை செய்ய ஆரம்பித்தார். அதுக்கு கோல்கட் என்று பெயரிட்டார். ஏன்னா அவருடைய பெயர் கோல்கெட், ஜேம்ஸ் கோல்கெட் அவர் பேர். ஒரு மாலுமி சொன்ன வார்த்தையை பிடித்து கொண்டு ஒரு தொழிலை தொடங்கினுடைய தொழிலில் கர்த்தர் ஒரு பார்ட்னராக சேர்த்து கொண்டார். ஆண்டவரே, நீர் என்னுடைய பார்ட்னர், என் தொழில் பார்ட்னர், நான் இதுல 10ல் 1 உமக்கு தருகிறேன் என்று சொல்லி உண்மை உத்தமாய் ஜீவித்த கோல்கெட், ஜேம்ஸ் கோல்கெட்டை கர்த்தர் ஆசீர்வதித்தார். அவர்கள் பலுக பெருக ஆரம்பித்தார்கள். இன்றைக்கும் உலக நாடுகள் பூரா கோல்கெட்டு இல்லாத கம்பெனிகளே, வீடுகளே கிடையாது, கடைகளே கிடையாது. எல்லா இடம் கோல்கெட் பேஸ்ட்டு, கோல்கெட் ப்ரெஸ்ஸு என்னெல்லாம தயார் பண்ணுறாங்க. அப்படி ஒரு பெரிய கம்பெனிக்கு கர்த்தர் அவரை ஓனராக மாற்றினார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தெய்வ ஜனமே, உங்க வாழ்க்கையில தோல்வியில் இருக்கிறீங்களோ, உழைத்த உழைப்பில் சரியான வருமானம் இல்லை என்று வருத்தத்தில் இருக்கிறீங்களோ, இல்லை கடனில் இருக்கிறீங்களோ, இல்லை கஷ்டத்தில் இருக்கீங்களோ, இல்லை மன பாரத்தில் மன உளைச்சல்ல இருக்கீங்களோ, எதுவா இருந்தாலும் கர்த்தரை பற்றி கொண்டு கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்து வாழ்ந்து பாருங்க. உங்க வாழ்க்கையை அர்ப்பணிச்சு பாருங்க. அன்பு சகோதரா சகோதரி, இன்னைக்கு பெண்களும் வீடு வீடா என்ன செய்றாங்க? வீட்டில் வேலை பார்க்குறாங்க, ஆபீஸில் வேலை பார்க்குறாங்க, புருஷனும் ஆபீஸில் வேலை பார்க்குறான். கடைசியில் பார்த்தா பிள்ளைகள் நடத்த முடியல, குடும்பத்தை சரி நடத்த முடியல. ஆதாம்கிட்ட சொன்னார், உன் வேர்வை நிலத்தில் விழும்படி நீ பாடுபட்டு சம்பாதிப்பாய், சாப்பிடுவாயின்னாரு. ஏவாள் பாடுபட வேண்டியது அவசியம் இல்லையே. இப்ப கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, இருவர் உழைத்தால் தான் இந்நாளில் பசி தீரும். நல்லது, இருவரும் கர்த்தருக்கு கீழ்ப்படிய வேண்டுமே, கர்த்தருடைய சித்தத்தை செய்யணுமே, கர்த்தருடைய வார்த்தையை பிடித்து கொண்டு நிற்கணுமே. அப்படி நின்று பாருங்க. இந்த வருஷம், இந்த 2024ஆம் ஆண்டு இந்த மே மாதம் 1ஆம் தேதி உங்களுக்கு ஒரு வாக்கு தத்தம் என்ன தெரியுமா? நீங்க செய்யற காரியத்துல கர்த்தர் இணைக்கப்பட வேண்டும், கர்த்தர் உள்ள வரணும்.
அப்படி வரும்பொழுது நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க, உங்க மனைவி ஆசீர்வதிக்கப்படுவாங்க, உங்க பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படும், உங்க தொழில் ஆசீர்வதிக்கப்படும், சரீர ஆரோக்கியம் உண்டாகும், மன மகிழ்ச்சியா இருப்பீங்க. இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில, உழைக்கிறவங்களுடைய வாழ்க்கையில மனசு மகிழ இல்லையே, மனசே மகிழலைங்க. கர்த்தருடைய கிருபையினால சொல்றேன், கர்த்தருடைய பிரசன்னத்தில் நின்று கொண்டு சொல்றேன், யாரும் அப்படி மகிழ்ச்சியா இருக்கல. காரணம் என்ன தெரியுமா? எரேமியா 15:16 சொல்லுகிறது, உம்முடைய வார்த்தைகள் கிடைத்தவுடனே உட்கொண்டேன், அது எனக்கு சந்தோஷமும் என் இருதயத்தை மகிழ பண்ணுகிறது. இருதயம் மகிழ வேண்டுமேயானால் தேவனுடைய வார்த்தையில தான் மகிழ முடியும். நீங்க உழைக்கிறது, உங்க குடும்பத்துக்காக செயல்படுறது, அரசாங்கத்துக்காக செயல்படுறது எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். உங்களை கொண்டு தேவன் என்ன செய்ய சித்தம் வைத்திருக்கிறாரோ அது கர்த்தர் நிறைவேற்றுவார். ஏனென்றால் தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. அப்படிப்பட்ட நிறைவான ஆசீர்வாதத்தை நீங்கள் இந்த வருஷத்திலே அனுபவித்து வாழ கர்த்தர் உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுவாராக. இந்த காணொலி இன்றைக்கு உங்கள் மத்தியிலே வருகிறது என்றால் முதலாவது கர்த்தர், இரண்டாவது அருமையான அன்பு மகன் சாமுவேல் சின்னத்தாய். எவ்வளவோ நெருக்கத்தின் மத்தியில, பிரயாசத்தின் மத்தியில இன்றைக்கும் அந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார் என்றால் ஆண்டவருடைய பெரிய கிருபை, சோத்திரம். அதனாலே உங்க வாழ்க்கையிலும் கர்த்தருக்கு முதலிடம், ஆண்டவருக்கு முதலிடம். அவருடைய பிரசன்னத்தை உணருங்க, அவருடைய கிருபைக்காய் காத்திருங்க, அவருடைய வார்த்தைக்காய் காத்திருங்க. அது உங்களை நிரப்பும் பொழுது நீங்கள் விடுதலை அடைவீர்கள், மகிழ்ச்சி உண்டாகும். நாம் செபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான மனமகிழ்ச்சியான நல்ல கால வேளைக்காய் நன்றி. கடந்த 4 மாதங்களை கடந்து இந்த 5ஆம் மாதம் 1ஆம் தேதி ஆண்டவரே, ஒரு தொழிலாளருடைய தொழிலுடைய வாழ்க்கையில மாற்றத்தை நீர் உண்டாக்குறீர் என்பதை அறிந்தவர்களாய் புரிந்தவர்களாய் வாழ கர்த்தர் அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். தேவ சித்தத்துக்கும் கிருப வசனத்துக்கும் ஒப்புக்கொண்டு ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அதனுடைய வேதனை கூட்டார் என்று வேதனை இல்லாத ஒரு ஆசீர்வாதம் இந்த வருஷத்தினுடைய மே மாதம் 1ஆம் தேதி தொழிலாளர் தினத்திலே உம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டாகி பெருக வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிங்க, தொழிலை ஆசீர்வதிங்க, தொழிலுடைய காரியங்களை பெருக்கத்தை கட்டளையிடுங்க, நிறைவு தங்கட்டும். அவரவருடைய மனைவி, அவருடைய கணவன், அவரவருடைய பிள்ளைகள் சுகமாய் வாழ கர்த்தர் உதவி செய்வீராக. கர்த்தர் சீயோனிலிருந்து ஆசீர்வதிப்பீராக. நீ ஜீவன் நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய் என்று சொல்லி அப்படிப்பட்ட நிறைவான வாழ்வு காண கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணுவீராக. தொடர்ந்து நடத்துங்க, பொறுப்படுங்க, ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. நன்மை கிருபையும் தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.